ஒன்று திருமணம் செய்யுங்கள் மற்றது திருமணம் செய்து கொடுங்க அந்த கிணத்தடியில இஸ்லாம் வருவார்கள் என்பதாக அஜி செஞ்சி அதுக்கு பின்னால கல்யாணம் முடிச்சு புள்ள கூட்டி பெற்றதுக்கு பின்னாலதான் மௌத்தா இதான் சொல்ல வந்தேன் நீண்ட பாடம் நிக்கா என்றா என்ன நிக்காவுடைய வழிமுறை என்ன எப்படி இருக்கணும் மனைவி எப்படி இருக்கணும் மன மகள் எப்படி இருக்கணும் மன மகன் எப்படி இருக்கணும் யாரை திருமணம் முடிக்கணும் என்னென்ன விஷயங்களை பார்க்க

என்னோட கோபத்தோடு இருக்கிறான் ஐஷா அம்மா இப்படிப்பட்ட அறிவாளி சொல்லி இருப்பாங்க உலகத்திலேயே எனக்கு ஆக விருப்பமான பெண் என்ற மனைவி ஐஷா சொல்லுவானா மனைவிக்கு முன்னால கேட்டா சொல்லுவான் தனிய கேட்டா விளங்கும் என்னஹால السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه أصحابه فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد عهد الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزل خالدين فيها عنها حولا قال النبي صلى الله عليه وسلم النكاه من سنتي فمن لم يعمل

எல்லா அமல்களை பற்றியும் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்

செய்யுங்கள் மற்றது திருமணம் செய்து கொடுங்கள் இரண்டு கட்டளை குருவானில் சொல்றது அது மாத்திரமல்ல அல்லா சொல் முகமது அவர்களை பார்த்து உங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம் அவர்களும் இந்த உலகத்தில் கல்யாணம் முடித்து பிள்ளை கூட்டிகளோடுதான் வாழ்ந்தார் ஆகையால் லட்சத்துக்கு மேற்பட்ட நபிமார்கள் அனுப்பி வைக்கப்பட்டார் முன்னூத்தி பதிமூன்று ரசூல்மார்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் அதில் இருபத்தி நபிமாருடைய வரலாறை அல்லாஹ் குரானில் பேசுகிறார் அல்லாஹ் பேசக்கூடிய நபிமார்களில் எல்லா நபிமார்களும் திருமணம் முடித்தவர்கள் இரண்டே இரண்டு நபிமார்களை தவிர முதலாவது ஹஸ்ரத் எஹியா அலை

என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது இந்த உடம்புல எந்த சக்தியும் கிடையா எந்த பிசிக்கல் பிட்னஸும் கிடையாது ஆனால் நீ சக்தி உள்ளவர் என்னுடைய மனைவியும் மலரி ஆனால் நீ நாடினால் செய்ய அல்ல சொன்னான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தந்து விட்டாச்சு அவருக்கு ஆச்சரியம் எனக்கா പിള്ളയാലിക്ക് പിള്ളയോ എന്ത മലടിക്ക് പിള്ളെയാ സാധ്യമാകുമ അല്ല

வைக்கிறேன் இதுக்கு உலகத்தில் யாருக்கும் வைக்காதது அவர் தலைவராக மாறுவார் மூணாவது மாறுவார் நாலாவது நபீன்

போன நேரம் ஏதாவது வானத்தில் அதிராஹிம் அலி இஸ்லாம்

ரொம்ப தூரத்தில் இருந்த காலம் மகதியறைக்கு செலாம் எங்க இருக்கிறார் திருமதியில வருது

நியமிக்கப்பட்டு முழு அரபு தேசத்தையும் கைப்பற்றுவார் திருமதியில் கைப்பற்றி அப்படியே முஸ்லிம்களை கூட்டிக் கொண்டு சிரியாவுக்கு வருவார் சிரியாவுக்கு வந்து சிரியாவுடைய தலைநகர் கேப்பிட்டல் கிழக்கு பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான பள்ளி இருக்குது جامع دمشق مسجد الطاب

தொங்கிக் கொண்டு உடைச்சி வரி டெக்ஸ் எல்லாம் இல்லாமல் ஆக்கி முழு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தையும் அந்த காலத்துல இஸ்லாமிக் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக மாறும் பெலஸ்தீன்

கல்யாணத்தை நடத்தி வைப்பார் லேசான ஒன்றில் திருமணம் ஒரு மணி தியாலத்துல அரை மணி தியாலத்துல இருபது நிமிஷத்துல பேசி முடிக்கிற விஷயம் அல்ல நீண்ட பாடம் நிக்காண்டா என்ன வழிமுறை என்ன எப்படி இருக்கணும் மனைவி எப்படி இருக்கணும் மன மகள் எப்படி இருக்கணும் மன மகன் எப்படி இருக்கணும் யார திருமணம் முடிக்கணும் என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் எப்படி மகர் கொடுக்கணும் யார் மகர் கொடுக்கணும் யார் செலவழிக்கப்படணும் எல்லா டீட்டெயிலையும் பரிபூர்ணமான மார்க்கம் எல்லாத்தையும் ஆகையால நீண்ட பயான் செய்வதன் ஏற்கனவே அவங்க டைமுக்கு வந்தாங்க ஆனா கொஞ்சம் காத்திருந்தவங்க எதிர்பாராத ஒரு டிராபிக்

മസ്ജിദ് ഒരു ലക്ഷത്തി നാലായിരം സഹാൽ രണ്ടാമത് മുതലാ ഇത്ത

ുമോ ചെലവഴിക്കുന്നത് വസതി എടുക്കുമോ എല്ലാരും തീരുമാനം മുടി குடும்பத்தை பட்டத்தை பெண்ணை வெற்றி அடைந்து பெண்ண நீ தேர்ந்தெடுத்தால் நீ வெற்றைகள் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும் அதை பொருந்தி போகணும் இரக்கமா நடக்கணும் அன்பாக நடக்கணும் இது இன்றோடு முடிந்து போகக்கூடிய பந்தம் அல்ல சுவர்க்க

எப்பொழுது என்னோடு இரக்கமாக இருக்கிறாய் எனக்கு நல்லா தெரியும் எப்படி தெரியுமே அரசூலம் நீ பேசக்கூடிய நேரத்துல என்னோட இரக்கமாக இருந்தா முகம்மத் முகமது செல்லமுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்ய விளங்கிக் கொள்வேன் என்னோட இருந்தா என்னோட கொஞ்சம் கோபத்தில் இருந்தா இப்ராஹிம்

எனக்கு வரக்கூடிய கோபம் உங்க உடுப்புல விளங்காது அயன் பண்ண போகல விளங்காது தண்ணி கேக்க போகல தடார்னு அடிக்கிறல்ல அந்த மனைவியே அப்படி வளர்த்தா

சொல்லுவாங்களா மாயாரதி அவ்வளா ஹுவல்லா பானத்திலையும் அல்லாஹ் ஒரு சூரியனை படைச்சிருக்கிறான் எனக்கும் ஒரு சூரியனை அல்லாஹ் படைச்சு தந்திருக்கிறான் பானத்தில இருக்கிற சூரியனை விட என்னுடைய சூரியன் முகம்மது தான் சிறந்தவர் மாப்பிளை ஊட்டுக்குள்ள வரும்போது கவிதை மாப்பிள்ள ஊட்டுக்குள்ள வரும்போது எல்லாம் படிக்க தேவையில்லை வெட்காப்பட்டு எல்லாம் பிரிக்க தேவை நிம்மதியா மனுஷன ஊட்டுல வந்து உட்கார விட்டா பெரிய விஷயம் அந்த உடனே அந்த பலாய் இந்த பலாய் அவர் பிரச்சனை உம்மா பிரச்சனை தங்கச்சி பிரச்சனை எனக்கு இங்க கேளா இந்த உடனே கொண்டு போ வேற வேறொண்டு பாரு வாடகை பாரு வாழ்க்கையில நிம்மதியே இல்லை இதுக்குரிய அடிப்படை யார் தெரியுமா கணவன் பின் marked கொடுத்தல்ல, दीन எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை எங்கள ஃபேமிலி லைஃப்ல முதலாவது அல்லாஹ்ட சந்தோஷம் வெறி ஆரம்பமே அல்லாஹ்ட பொறுத்ததோடு दिकோ அதான் எவ்ளோ இரக்கம் சஹாபத்துல அந்த கனவன் 63 குமரிப்பேன் சின்ன வயசு அந்த கனவன மடியில் கூட வைக்காம நெஞ்சோட தூக்கி சாத்தி வச்சிருந்தாங்க ஆயிஷா ரதியல்லாஹ் இந்த மனைவியாவது செய்வாங்கல அவங்க 63 வயசு மாப்ளையோட இருந்த அரக்க அன்பு பாசம் அந்த மாப்ளையுடைய வாயில கடைசியான போன சாப்பாடு Bukhari முன்மாதிரி இங்க இருக்குது எங்கட மார்க்கத்தில் இருக்குது வாழ்க்கையில் இருக்குது இதெல்லாம் நாங்கள் எங்கெங்கயோ போறோம் ஆகையால திருமணம் முடிக்கக்கூடிய ஜோடியா இருக்கலாம் வயதுக்கு பின்னால திருமணம் முடிக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸ் வாலிபர்கள் யூத் ஆவது வாழ்க்கை இது ட்ரையல் லைஃப் மௌத்தானதுக்கு திருமணத்துக்கு பின்னாலதான் ரியல் லைஃப் அந்த ரியல் லைஃப் சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னா நீங்க அல்லாஹ் எப்படி விரும்புறானோ அப்படி உங்க வாழ்க்கையை அமைச்சு கொள்ளுங்க அல்லாஹ் ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையில வீணா ஆகையால் இது ஒரு உயர்ந்த ஒரு மஜிலிஸ் சுண்ணத்தான மஜிலிஸ் சங்கையான ஒரு மஜிலிஸ் சிறந்த நோக்கத்தோட சுண்ணத்தான அடிப்படையில அல்லாஹுடைய மாளிகையில மிக சந்தோஷமா இருக்குது எல்லாரும் ஹோல் ஹோல்